அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்திய கோஸ்ட் கார்டு ரெக்ரூட்மெண்ட் இருந்தால் 2020. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தா எனி டிகிரி, எந்த டிகிரி வேணாலும் படிச்சிருக்கலாம். என்ன போஸ்டிங் வந்து பார்த்தா அசிஸ்டன்ட் அண்ட் கமாண்டன்ட். போஸ்டிங் இது எந்த இடத்துல வந்து போடுவாங்கன்னு பார்த்தா சென்னையில். சேலரி வந்து 56,100 ரூபாயிலிருந்து. லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் 27/12/2020. இந்த டேட்டில் வந்து பார்த்தா லாஸ்ட்டு அப்ளிகேஷன் டேட்டு. இந்திய கடலோர காவல் படை இது வந்து தமிழகம் முழுவதும் ஆண்கள் மட்டும் மேல் மட்டும்தான் எலிஜிபிள். வாங்க நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தா இந்தியன் கோஸ்ட் கார்டில் இருந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கு. குவாலிஃபிகேஷன் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் டிகிரி. இது வந்து பார்த்தா பிரான்ச் அண்ட் எலிஜிபிலிட்டி பார்த்தா எக்ஸாம் வந்து ஜென்ரல் டியூட்டி தான். ஏஜ் வந்து பார்த்தா born between 1 July 1996 to 30 June 2000 வரைக்கும் யார் வேணாலும் பிறந்திருந்தால் எலிஜிபிள் தான். ஜெண்டர் இது வந்து மேல் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். மேல் மட்டும் தான் அப்ளை பண்ண. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தா பேச்சுலர் டிகிரியில் 60% மோர் தென் இருக்கணும். ஓகே, இது 60% மோர் தென் இருக்கணும். அதுமாதிரி மேத்ஸ் அண்டு ஃபிசிக்ஸ் இது இருக்கணும். 10th 12th வந்து பார்த்தா மேத்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸ் வந்து ஈக்குவலண்ட்டாக இருக்கணும் எஜுகேஷன் ஸ்கீமு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இது ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து எஸ்சி எஸ்டி வந்து பார்த்தா 5 இயர்ஸ் இருக்கலாம். அதுக்கப்புறம் ஓபிசிக்கு வந்து 3 years. Maximum 5% relaxation in aggregate in the degree certificate for SC or ST. SC or எஸ்டிக்கு வந்து பார்த்தா 5% வந்து பார்த்தா ஏஜ் ரிலாக்ஸேஷன் இது கொடுப்பாங்கிறாங்க. No relaxation is applicable for 12th class mark. அப்போ Indian Coast Guard reserves to right to fix the cut off percentage of for issue of PSB call up letters. Call letter சொல்ல வந்து பார்த்தா பர்சன்டேஜ் சொல்லுவாங்க. எத்தனை வேக்கன்சி வந்து பார்த்தா எஸ்சிக்கு வந்து 5 போஸ்டிங்கு, அப்புறம் வந்து எஸ்டிக்கு வந்து 14, ஓபிசி 6, மொத்த டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 25 போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் எலிஜிபிலிட்டி வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். How to apply, apply பண்ணுறது வந்து ஆன்லைன் தானே அங்கே. இது வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து 27/12/2020. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்பதை செலக்ட் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். நன்றி.